திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadipalanisamy, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்காமல் திமுக அரசு ஏமாற்றியதாக கடுமையாக விமர்சனம் செய்தார். திமுகவின் தவறுகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் ஆதரிப்பதாகவும் அவர்கள் சொல்வதை அறிக்கையாக வெளியிடுவதாகவும் குற்றம் சாட்டினார். தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் திமுகவுக்கு திருமாவளவன் வக்காலத்து வாங்குவதாகவும் தவறான இடத்தில் இணைந்து விட்டதாகவும் edappadipalanisamy கூறினார். இது அரசியலில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியது. இதற்கு பதிலளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வது சமூக நீதி இல்லை என்றும் அவர்களை குப்பை அள்ளும் தொழிலிலிருந்து மீட்பதே உண்மையான சமூக நீதி என்றும் தெரிவித்தார். குப்பை அள்ளுபவர் என்றும் அதையே செய்ய வேண்டும் என்பது ஏற்கத்தக்கதல்ல, அவர்கள் மீள வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் தூய்மை பணியாளர்கள் பிரச்சினை குறித்து அறியாதவர்கள் அவதூறு பரப்புவதாகவும் தலித் பிரச்சினைகளை திருமாவளவன் மட்டுமே பேச வேண்டும் என்று கூறுவது சாதி மனப்பான்மை என்றும் அதிமுகவுக்கு இந்த பொறுப்பு உள்ளதாகவும் கூறி edappadipalanisamy குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்தார். இந்த கருத்து மோதல் இரு கட்சிகளிடையே பெரும் பதற்றத்தை அதிகரித்து உள்ளது.